சூறை செடியின் கீழிலும் உம் சமூகம் என்னை தேற்றுமே. நீரென் சொந்தம், நீரென் பக்கம் துன்ப வேளைகளில்.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதியதொரு வாரத்தில் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் இந்த புதியதொரு வாரத்தை ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கின்றார். இதோ இந்த வருடத்தில் பத்து மாதத்தை முடித்து இந்த பதினொன்றாம் மாதத்தில் இந்த பதினேழாம் தேதியை ஆண்டவர் காண செய்திருக்கின்றார். நம்மீது ஆண்டவர் எத்தனை பிரியமாய் இருக்கின்றார் என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்நாளை தேவன் ஆசீர்வாதமாய் கூட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம் தேவைகளை சந்திக்கின்றார். செவ்வனே நம்மை நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இதோ இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், எழுந்து நில். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு இறை வார்த்தை இரண்டு. புழுதியை தட்டிவிட்டு எழுந்து நில். புழுதி என்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பாடுகள், போராட்டங்கள், அவமானங்கள், கவலைகள், வேதனைகள், இதைத்தான் புழுதி என்று இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வகையான தாக்கத்திலிருந்து நாம் அதை தூசியை தட்டுவது போல் தட்டிவிட்டு எழும்பி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து இந்த நாள் நம்மை தைரியப்படுத்தி திடப்படுத்தக்கூடிய வார்த்தையாக ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, புழுதியை தட்டிவிட்டு எழுந்து நில் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உன்னுடைய கவலை, வேதனை, பாடு இவற்றை அனைத்தையும் நினைத்து நினைத்து நீ சோர்ந்து முடங்கி போகாதே. இதை நினைத்து உன்னை நீ மறைத்து கொள்ளாதே. இவர்களெல்லாம் கேட்கக்கூடிய கேள்விகள் இன்று எனக்கு மிக மிக மன உளைச்சலை கொடுக்கின்றது என்று நினைத்து நீ உன்னை மறைத்து கொள்ளாதே, முடக்கி கொள்ளாதே. வெளியே வராதபடி நீ இன்றைக்கு அடைக்கப்பட்டு இருக்கின்றாய், அடப்பட்டு இருக்கின்றாய். இதோ உன்னுடைய கட்டுக்கள் உடைக்கப்பட்டதாய் தூசியை தட்டுவது போல உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தட்டிவிட்டு மீண்டும் எழும்பி உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து நடத்து என்று ஆண்டவர் கூறுகின்றார். வேதத்திலிருந்து ஒரு நபரை நாம் பார்க்கின்றோம். எலியா. எலியா எப்பேற்பட்டவர்!
வானத்திலிருந்து அக்கினியை வரப்பண்ணின ஒரு இறைவாக்கினராக இருக்கின்றார். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு தருணம் ஏற்பட்டது. இசபேல் என்ற ஒரு பெண்ணின் வார்த்தையை கேட்டு அவர் மனம் உடைந்து போகின்றார், பயப்படுகின்றார். தன்னுடைய உயிரையும் இழக்க நேரிடுமோ என்று நினைத்து அவர் அந்த நொடி பொழுதே அந்த ஊரை விட்டு கடந்து சென்று சூறை செடிக்குள் தன்னை மறைத்து கொண்டு அங்கு படுத்து உறங்குகின்றார். இதோ அந்த பெண்ணின் வார்த்தை அன்றைக்கு எலியாவை காயப்படுத்தியது, ஒரு விதத்தில் அவரை சோர்வடைய வைத்தது. இனி என்னுடைய வாழ்க்கை தொடராது, என்னுடைய உயிர் முடிந்துவிடும் என்று நினைத்து அவர் ஆண்டவரிடம் சொன்னது என்னதென்றால், நான் உயிர் வாழ விரும்பவில்லை என்று ஆண்டவரிடம் அவர் சொல்லுகின்றார். தனக்குள்ளாக அவர் நினைத்து கொள்ளக்கூடிய காரியம் என்னதென்றால், பாகாலின் பொய் வாக்கினர்களுக்கு நடந்தது போல என்னுடைய வாழ்விலும் நடந்துவிடும் என்று அவரே தீர்மானம் செய்கின்றார். இந்த இசபேலின் வார்த்தை எப்படி எலியாவை காயப்படுத்தியது, பயத்துக்குள்ளாக்கியது? ஒன்று அரசர்கள் அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தை இரண்டில் பார்க்கின்றோம். எனவே இசபேல் எலியாவிடம் தூது அனுப்பி, நீ அவர்களது உயிரை பறித்தது போல் நானும் நாளை இந்நேரத்திற்குள் உன் உயிரை பறிக்காவிடில் தெய்வங்கள் எனக்கு தண்டனை கொடுக்கட்டும் என்று சொல்ல சொன்னாள். அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை எலியாவை மிக மிக காயப்படுத்தியது, ஒரு விதத்தில் பயத்துக்குள்ளாக்கியது. இதோ அவர்களுக்கு நேர்ந்தது போல் எனக்கு நேர்ந்து விடுமோ, இனி நான் உயிர் வாழ முடியாது என்று நினைத்து அவரே ஆண்டவரிடத்தில் எவ்வாறு ஜெபிக்கிறார் என்றால், ஒன்று அரசர்கள் அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தை நான்கில், அவர் பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டும் என பின் வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்து கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் தானாக ஆண்டவரிடம் சென்று எலியா சொன்ன வார்த்தை, இதோ நான் வாழ்ந்தது போதும், என்னுடைய உயிரை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று ஒரு விதத்தில் பயமும் அவர் சோர்ந்து போய்விட்டார். இதோ இந்த இசபேலின் வார்த்தை அவரை சோர்வடைய வைத்தது. ஆனால் ஆண்டவர் அந்த நேரத்தில் அவரை தேற்றினார், தைரியப்படுத்தினார். நீ போக வேண்டிய தூரங்கள் இன்னும் நெடுந்தூரம் இருக்கின்றது, இதோ இன்றைக்கு சாப்பிடு, நீர் அருந்து என்று தம்முடைய வான தூதரை அனுப்பி அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து அவரை திடப்படுத்தி தைரியப்படுத்தி அவருடைய சோர்வுகளை நீக்கி அடுத்த பயணத்திற்கு அவரை தயார் செய்தார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மை குறித்தும் இந்த வார்த்தையை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதோ இந்த நபரை நினைத்து அவர்கள் பேசின வார்த்தைகளை கேட்டு, அல்லது உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து இன்றைக்கு நீ மன கவலையோடு இருக்கலாம், அல்லது உன் நோயின் நிமித்தம், கடன் பிரச்சனையின் நிமித்தம் ஏதோ ஒரு விதத்தில் நீ தாக்கப்பட்டு மன சோர்வோடு இருக்கலாம்.
அல்லது இப்படி நேர்ந்து விடுமோ, நான் அவமானம் அடைந்து விடுவேனோ என்று பயத்தோடு இருக்கலாம். இதோ தூசியை தட்டுவது போல, அதாவது புழுதியை தட்டிவிட்டு தூசியை தட்டுவது போல தட்டி நீ எழுந்து நில், உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செல் என்று இந்த நாளில் ஆண்டவர் நம்மை நோக்கி இந்த வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். எப்படி எலியாவை நோக்கி வானதூதரை அனுப்பி அவருக்கு வேண்டிய உணவு சகலத்தையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவரை புஷ்டிப்படுத்தி மீண்டுமான பயணத்துக்குள் அவரை வழிநடத்தினாரோ, அதே போல அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து நீ எழும்பி பிரகாசி, மீண்டும் உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செல், இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை திடப்படுத்துவேன், நான் தான் உன்னை படைத்தவர், எனக்கு தெரியும் உன்னுடைய இலக்கு எதுவென்று, அந்த பயணத்தை நோக்கி தொடர்ந்து நீ செல் என்று ஆண்டவர் நம்மை நோக்கி இந்த நாளில் இந்த வார்த்தை மூலமாக கூறிக்கொண்டிருக்கின்றார். எழுந்து நில் என்று சும்மா இந்த வார்த்தை தேவன் சொல்லவில்லை. நிச்சயமாக நாம் ஏதோ ஒரு விதத்தில் முடக்கப்பட்டு இருக்கிறோம். கவலை, பிரச்சனை, போராட்டம், அவமானம், தேவைகள், நோய் நொடிகள், இப்படி ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறான போராட்டங்கள் இந்த நாட்களில் இருக்கின்றது. அதன் நிமித்தம் நாம் இந்த நாளில் கட்டப்பட்டு இருக்கிறோம். இதோ புழுதியை தட்டுவது போல உன் கவலையை தட்டி எழும்பி நில். இதோ உன் பிரச்சனை, போராட்டம் எதுவாக இருந்தாலும் அதை அனைத்தையும் நீ தட்டிவிட்டு எழும்பி நில். தேவனுக்குள் வைராக்கியமாய் நீ எழும்பி நில். இதோ எலியாவின் வாழ்வில் நடந்தது போல வானதூதரை அனுப்பி ஆண்டவர் எலியாவுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து அடுத்த பயணத்துக்கு எப்படி எலியாவை தயார் செய்தாரோ அதே போல உன்னுடைய அடுத்த கட்ட உயர்வுக்கு தேவன் உன்னை வழி நடத்தவே இந்த நாளில் இந்த வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறார். எதை பற்றியும் கலங்காமல், எதை பற்றியும் சோர்ந்து போகாதபடி. இன்றைக்கு பலருடைய வார்த்தை நம்மை சோர்ந்து போக செய்திருக்கலாம். இதோ இந்த இசபேலின் வார்த்தை எவ்வாறு எலியாவை சோர்ந்து போக செய்ததோ, பயப்பட வைத்ததோ, அதே போல அச்சத்துக்குரிய வார்த்தைகளும் அச்சத்துக்குரிய சூழ்நிலைகளும் இன்றைக்கு நம்மை சோர்வுற செய்யலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எழுந்து நில், மீண்டும் உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து நீ பயணம் செய், மீண்டும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை எழும்பி நீ தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். அவரை மீறி எதுவும் உன்னை தொட முடியாது. இந்த நாளில் நாம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு எழுந்து நிற்போம். எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு தூசியை தட்டுவது போல இவை அனைத்தையும் தட்டிவிட்டு தேவனுக்குள்ளாக எழும்பி நிற்போம். நிச்சயமாக தேவன் நம்மை ஆசிர்வதித்து அடுத்த கட்ட உயர்வுகளுக்குள் நம்மை கொண்டு செல்வார். ஆமேன். God bless you.
கண்களை மூடி செபிப்போமா? இரக்கமே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை நீர் கொடுத்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் சோர்ந்த எங்கள் உள்ளங்களை நீர் தட்டி எழுப்பியிருக்கின்றீர். எழுந்து நில் என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த குரலை கொடுத்து, இந்த வார்த்தையை கொடுத்து எங்களை நீர் மீண்டுமாக பிரகாசிக்க செய்ததற்காக, மீண்டுமாக அப்பா தைரியப்படுத்தினதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்மை பிடித்து கொண்டு எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்த போகிறோம். எங்களுக்கான ஆசிர்வாதத்தையும் எங்களுக்கான தேவைகள் அனைத்தையும் நீர் நிறைவாக சந்தித்து எங்களை நீர் கம்பீரப்படுத்துவீராக. இதோ இந்த செபங்கள் அனைத்தையும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே, ஆமீன். God bless you. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அநேகருக்கு இது பிரயோஜனமாய் இருக்கட்டும். இதோ இந்த வாரம் நாம் எல்லோரும் எழுந்து நிற்போம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆமேன். God bless you.
அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே. ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கினீரே மேலே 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 மேலே. அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஓஹோ, வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர்.